நீங்கள் இந்த மாதிரி சொல்லி இருந்தீர்களேயானால் என்ன ஆயிருக்கு, அடுத்தவர்களும் இதையே தங்களுடைய முகமனுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பழக்கமா வந்து வென்றெடுத்திருக்கலாம். நீங்க வந்து அதை சுருக்குன உடனேதான் அவன் வந்து சொல்ல மாட்டேங்கிறான், நீங்க வேற ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. பாவத்துக்கு உரிய ஒரு வார்த்தையை சொல்றீங்க, நீங்க வணங்குறீங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு அதிகாரியை பார்த்தா வணக்கம் சலாம் அலைக்கும் சொல்ல வேண்டியானுங்க, அப்படி சந்தோஷப்பட்டுருவார்ல, என்ன பார்ப்பான் நமக்கு சலாம் சொல்றாரு அவரு, நம்மளையும் அவரையும் ஒன்னா நினைக்கிறாரு அப்படி நினைச்சிட மாட்டான். அவனும் அலைக்கும் சலாம்னு தப்பு தவிர நாலு நாளைக்கு சொல்லி கரெக்டா சொல்ல ஆரம்பிச்சிருவான். நீ வேணா சொல்லி பாருங்களேன். அப்ப நம்ம வந்து அவர்களுக்கு ஏன் அவர்களுடைய இதை நம்ம மீது திணிக்கிறார்கள் நம்ம ஏத்துக்கிறோம், நீ ஏன் அவர்களுக்கு இதை சொல்லி திணிக்கல, இது நல்லதா இருக்கு எல்லாத்தையும் விட. அந்த வணங்குறத ஒருத்தனை கும்பிடுறதை விட ஒருவருக்கா பிரார்த்தனை செய்வது எந்த வகையில குறைஞ்சு போச்சு? எல்லா வகையிலும் சிறந்துதானே இருக்குது. ஆனா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறது Islam த்தில் சிறந்த காரியம் எதுன்னு கேட்கிறாங்க. Islam த்துல இருந்து கொண்டு செய்யற சிறந்த காரியம் உணவு கொடுத்தல்னு சொன்னாங்க. உணவு கொடுத்தல்னா முஸ்லீமுக்கா ரெண்ட சொல்றாங்க, உணவு கொடுத்தல்ங்கிறாங்க, ரெண்டாவது சலான் சொல்லுதல்ங்கிறாங்க. உணவு கொடுத்தல் என்பது எல்லாருக்கும் பொதுவானதா முஸ்லீம் கிட்ட உள்ளதா? ஒரு ராமசாமி பசிக்குன்னு கேட்டா சோறு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? கொடுக்கணும்ல. அப்ப உணவு கொடுத்தலோட சேர்த்தான ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அது சொல்ற கவனிக்கிறத பாருங்க, தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். அதுல அடங்கி போச்சு. தெரியாதவன் தான் யார வேணாலும் இருப்பானே. நீ தெரிஞ்ச இஸ்லாமியனுக்கு தான் சொல்லணும் இருந்தா நல்லா விசாரிச்சு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கன்னு இருப்பாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உனக்கு தேவையே இல்லைன்றதுக்கு தான் இப்படி விடுறாங்க. அலாமன் அரப்தவ மல்லம் தாரி, தெரிஞ்சவன் தெரியாதவன். இந்த வாசகத்தையே சஹீஹுல் புகாரியில 12வது Hadhees எடுத்தவன் நீங்க பார்க்கலாம். புகாரி முதல் வால்யூம்ல எடுத்து 2-3 பக்கத்துக்குள்ளே வந்து 12வது Hadhees. அந்த 12வது Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, தெரிந்தவருக்கும் சலாம் சொல்லு, தெரியாதவருக்கும் சொல்லு. தெரியாதவன் என்ன, அவர் முஸ்லீமா இல்லையான்னு உனக்கு தெரியாது, எந்த ஊருக்காரனும் தெரியாது, நெத்தில எழுதி வச்சிருப்பாரு முஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் விட்டு நீ பாட்டுக்கு யாரை கண்டாலும் சொல்லு, அலைக்கும் சலாம் பாரு, 4 நாளைக்கு என்ன சொல்றோம் தெரியாது, அப்புறம் அவர் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அப்ப எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். இதுல என்ன அவங்க தப்பு பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு Hadhees ஒண்ணு இருக்குது. என்ன Hadhees இருக்குன்னு கேட்டா, ஒரு யூதர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து சலாம் சொன்னாங்க. சலாம் சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும்னு சொன்னாங்க. அலைக்கும் சலாம்னு சொல்லல, என்ன சொன்னாங்க? அலைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த Hadhees ஐ வச்சுக்கிட்டு பத்தியெல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவன் சலாம் சொன்னவனுக்கு யூதர்களுக்கு வந்து அலைக்கும் சலாம்னு சொல்லாம அலைக்கும் மட்டும்தானே சொன்னாங்க. அலைக்கும்னா உங்கள் மீது அப்படின்னு அர்த்தம். என்னன்னு சொல்ல, சலாம்ங்கிறத சொல்லல. அப்ப அது என்ன காரணம்னு கேட்டா, அதே புகாரில இன்னொரு Hadhees ல வருது. அதாவது அவங்க சலாம் சொல்லும் என்ன செய்வாங்களா, அஸ்ஸலாமு அலைக்குன்னு இருக்குல்ல, அஸ்ஸலாமுன்றது இந்த சலாமுங்கிறதுல லாவை எடுத்துவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்ன்றோம். வேகமா சொல்லும்போது சலாம் சொல்ற மாதிரி தெரியும். அஸ்ஸலாமு சொல்லாம அஸ்ஸாமு அப்படிமா. அஸ்ஸலாம் இந்த லானா விட்டுட்டு நீங்க வேகமா சொன்னா ரெண்டு ஒரே மாதிரி உங்களுக்கு தெரியும். அஸ்ஸலாமு நான் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னேன்றான். அப்படி யாராவது சலாம் சொல்லும் போது, வணக்கம் சொல்லும் போது, முகமன் கூறும் போது அழுத்தம் திருத்தமாவா சொல்லுவோம்? நம்மளே என்ன சொல்லுவோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படி யாராவது சொல்லுவோமா? ஓடிய போயிடுவாங்க. அவசரமா பேசும்போது அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் சொல்லுவோம். அவங்க அந்த வசதியை பயன்படுத்தி என்ன செய்வாங்கன்னு கேட்டா அஸ்ஸலாமு அலைக்கும்ன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னு விளங்குதா? அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அஸ்ஸலாமுன்னு சொல்லாம சாமுன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நான் சொன்ன பதில கவனிச்சீங்கள, நானும் அலைக்கும் சலாம் சொல்லலையே, நான் உனக்கு உனக்கும் அதே உண்டாகட்டும். சாமுண்டா என்ன? சாவுண்டு அர்த்தம். சலாம் உண்டா சாந்தி, சாமு என்றால் சாவு. சாந்தி உண்டாகட்டும் நம்ம சொன்னா அவன் சாவு உண்டாகட்டும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்துகிட்டு அதை வந்து நேரடியா சொன்னா அரச ஆட்சி தலைவர் தண்டனைக்குரிய குற்றமா கூட ஆக்கியிருக்கலாம், தப்பிச்சுக்கிற மாதிரி. இல்ல நான் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொன்னேன், உங்களுக்கு அப்படி வழங்கியிருக்கு போல இருக்கு, அப்படி சமாளிச்சுக்கலாம்ல. அப்படியான விஷயம் தண்டிக்க இயலாது. அந்த தைரியத்தில் என்ன பண்றதுன்னு கேட்டா அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறது. அப்ப நாசமாப்பா நாசமாப்புன்னு அதுக்கு அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அப்படியா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு விளங்கிக்கிட்டேன்னு காட்டுறதுக்காக வேண்டி அலைக்கும் உங்களுக்கு உண்டாகட்டும், அதே உண்டாகட்டும், அஸ்ஸலாம்ங்கிற வார்த்தையை சொல்லாம அதே உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படி அந்த வார்த்தையை கூட சொல்ல தவிர்க்கிறாங்க. இதுக்குத்தான் அப்படி சொன்னாங்களே தவிர ஒழுங்கா சொல்றவனுக்கு சொல்லல. இன்னொரு Hadhees ல இருக்கிறது, ஒரு எல்லாம் பாதி பாதியா கவனிக்கிறதுனால, யூதர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னால் நீங்கள் வந்து பதில் சொல்லாதீங்க, சலாத்தை கொண்டு முந்தாதீங்க என்றெல்லாம் இருக்கிறது. அதுக்கு என்ன, அது ஒரு Hadhees ல. இன்னொரு Hadhees ல விளக்கம் எப்படி வரும்னு கேட்டா, ஏனென்றால் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும்னு உங்களுக்கு எதிராக சொல்றார்கள், அதனால சொல்லாதீர்கள் ரசூலுல்லாஹ் காரணத்தோடு விளக்குறாங்க. அப்ப எல்லாத்தையும் இணைச்சு பார்த்து தெரிஞ்சவருக்கு சொல்லு, தெரியாதவருக்கு சொல்லலாம் பார்த்து நம்ம இந்த சலாம்ங்கிறத வந்து பொதுமைப்படுத்தி இருந்தீர்களேயானால் அந்த மக்கள் இப்படியே இதையே பழக்கமாக்கி சலாத்துல நெருங்குறவன் தொழுகையில வந்து நெருங்குவான், தொழுகைக்கு வந்து பார்க்க வருவான், இது நல்லா இருக்க நம்மள இதுல சேர்ந்துக்கிறோமே, இப்படித்தான் வருவான். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு விஷயம் கவரும். அப்ப தொழுகை முறையை பார்க்க ஆரம்பிப்பான், பழக்க வழக்கத்தை எல்லாத்தையும் எல்லாமே சிறப்பா தானே இருக்குது, நல்லா இருக்குதே. நீங்க என்ன சொல்றீங்கன்னா மேடை போட்டு பேசி போடுறீங்க, நான் சலாம் தான் இது குட் மார்னிங் விட எவ்வளவு சிறந்தது தெரியுமா, வணக்கத்தை விட எவ்வளவு சிறப்பா இருக்கு தெரியுமான்னா, சிறப்புன்னா எல்லாத்துக்கும் கொடுத்தா தானே சிறப்பு. ஒருத்தன் இது சிறப்பா எவ்வளவு பெரிய சாமான் நான் கடை வச்சிருக்கிறேன், இது எப்படிப்பட்ட சாமான் தெரியுமாங்கிறான். கேட்டா நீ உனக்கும் தர மாட்டேன். அப்புறம் என்ன விளம்பரம் பண்ற? ஒரு பொருளை விளம்பரம் பண்ணா கொடுக்கணும், கேட்கிறவனுக்கு கொடுக்கணும், தயாரா இருக்கணும். இது மாதிரி ஒரு பொருள் உலகத்துல இல்ல, இது எல்லாரும் அவசியம் பயன்படுத்தணுங்கிற பிரச்சாரம் பண்றீங்க. அவன் வந்து கேட்கறான், எனக்கு ஒண்ணு தாங்க, உனக்கு தர மாட்டேன். அப்புறம் என்னத்துக்கு விளம்பரம் பண்ண? இதை இப்ப சலாத்தை பத்தி பந்தாரிச்சுக்கு என்ன காரணம்? நீ சலாம் சிறந்த முறை, அது அவசியமானதுன்னு விளங்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? இதை பொதுமைப்படுத்தணும். அந்த ஒரு விஷயத்துல நம்ம தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது முஸ்லீமுக்கும் சொல்லுங்க, முஸ்லீம் இல்லாதவருக்கும் சொல்லுங்க, யாருக்கு வேணாலும் சொல்லுங்க. சாந்தி உண்டாகட்டும்ங்கிறத சொல்லும் போது நீத்து வைங்க. அவனுக்கு எது சாந்தி நல்லதோ அந்த வழியெல்லாம் காட்டு, நேர் வழியை காட்டு, அல்ல நேர் வழியை காட்டுன்னு அர்த்தம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்னா நேர் வழி தானேங்க பெரிய சாந்தி, சாந்திலே பெரிய சாந்தி எது?
நேர்வழியில இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நினைவுல இருக்கிறது, ஒழுங்கான மார்க்கத்துல இருக்கிறது தான் நேர்வழி. நீங்க திருப்பி திருப்பி அவனுக்காக வேண்டி துவா செஞ்சுக்கிட்டு இருந்தா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரியாக இது எல்லாருக்கும் நம்ம சலாம் சொல்லணும். இல்ல நம்ம தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முஸ்லிமுக்கு மட்டும் உள்ளது என்று உடமையாக்கி சொல்லவே கிடையாது, பொதுவா தான் சொல்றாங்க. அது சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா ததுகுலூனல் ஜன்னத்த ஹத்தா தூமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளாத வரை. இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு பாருங்க. நீங்க நம்பிக்கை கொள்ளாத வரை சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்க. ஒலா தூமினு ஹத்தா தஹாபு, ஒருவரை ஒருவர் விரும்பாத வரை நீங்கள் சொர்க்கத்திற்கு நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள். நீங்கள் சொர்க்கத்துக்கு போறதா இருந்தா உங்களுக்கு ஈமான் வேணும். உங்களுக்கு வந்து ஈமான் எப்ப வரும்னு கேட்டா ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தினால் தான் வரும். இப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துறதுன்னு நீங்க முழிக்காதீங்க. ஈஸியா லேசா ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற ஒரு காரியத்தை நான் சொல்லி தரட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அன்பு செலுத்துறது எப்படி அன்பு செலுத்துறது, திரும்பி எப்படி அன்பு செலுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு சொல்றாங்க, அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் சொல்றதை செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க வந்து அன்பு செலுத்திடுவீங்க, ஒருத்தருக்கு தன்னால நெருக்கம் உண்டாகி போயிரும், அன்பு ஏற்பட்டு போயிரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அலா அதுல்லுக்கும் அலா செய்யின் இதா ஃபால்துமுஹு தஹாபப்தும், நான் ஒரு செயலை சொல்லித் தருகிறேன், அதை செய்ய ஆரம்பித்து விட்டீர்களே ஆனால் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்த ஆரம்பித்து விடுவீர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில சலாமை பரப்புங்கள். பரப்பணும், அதிகமா அதிகம் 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 அதிகமாக சலாமை பரப்பிக் கொண்டே இருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு தன்னால ஏற்பட்டுரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இது திருமதியில 81வது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நம்ம கவனம் செலுத்துறது இல்ல. இது போக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது 7 விஷயங்களை எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். 7 விஷயங்களை கட்டளையிடுறாங்க. இது வரைக்கும் இந்த சலான் சொன்ன உடனே நீங்க ஒருத்தன் சண்டையா இருப்பான், சலான் சொல்லிட்டீங்க, சலான் சொல்லுவது வந்து ஒரு சுன்னத், ஒரு வழிமுறை. ஆனா சலாத்தை கேட்ட உடனே அவனுக்கு பதில் சொல்றது பரவாயி போயிடுது, கட்டாய கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதனால சண்டை மறையுது. அவன் வந்து உங்களுக்கு சொல்லாட்டா கூட மாதிரி பதில் சொல்ற கடமையை தன்னால சுமத்தி விட்டானே, சொல்லித்தானே ஆகணும்னு வலைக்கும் சலாம் சொல்லுவான். நீங்க சண்டைக்காரனா இருந்தா கூட என்ன செய்வான், ஆக சலான் சொல்லாம சலான் சொல்றது சுன்னத்து, இவன் சுன்னத்தை தூக்கி போட்டு நம்மள பதில் சொல்ல வச்சுட்டானே அப்படின்றாலும் சலான் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டா சலான் சொல்லாட்டி உங்கள்ட்ட குற்றம் கிடையாது, பாவம் ஒண்ணும் ஏற்படாது. ஆனா சொன்ன சலாத்துக்கு பதில் சொல்லலைன்னா பாவம் ஏற்பட்டு போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை எங்களுக்கு கட்டளையாக ஆக்கியிருந்தார்கள். அந்த 7ல ஒண்ணு ரத்து சலாம், சலாத்துக்கு மறுமொழி சொல்லுதல். அப்ப சலாத்துக்கு பதில் சொல்றது கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இது நமக்கு இடையில பெரிய ஒரு அன்பை ஏற்படுத்தி பிடிக்காட்டான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். உனக்கு பிடிக்காத ஒரு ஆளுக்கு போய் எதிர்க்கு போய் சொன்னா கூட அலைக்கும் சார் சொல்லிட்டா இருந்தாலும் வணக்கட்டு. இப்ப நீங்களே வந்துங்க ஒரு ஆளு ஒரு RSS காரன் உங்களுக்கு வந்து வணக்கங்கிறான், இது சொல்லிவிட்டான், என்ன செய்யறது? வணக்கம் திருப்பி சொல்றீங்க நீங்க.
ஏதாவது சொல்லாம இருக்க முடியல. ஒரு சொல்லிவிட்டானா குட் மார்னிங், அவன் குட் மார்னிங் சொல்லிட்டீங்கல்ல, ஒரு போனை எடுத்து வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறீங்களா இல்லையா? அப்ப எவன் தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் இந்த முகமனை பொறுத்த வரைக்கும் பதில் முகமன் கொடுக்கணுங்கிறது வந்து இயற்கையாகவே எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு இருக்குது. இது Islam த்தை பொறுத்த வரைக்கும் கட்டாய கடமையாக அவர் ஆக்கி இருக்கிறதுனால இந்த விஷயத்துல ரொம்ப கூடுதலாக சலாம் சொன்னோம் நம்ம பார்க்கிறோம். சலாம் சொல்றது சுன்னத்துங்க, பதில் சொல்றது எப்படி தெரியுமா? நீங்க பாத்திருக்கீங்களா? சலாம் அலைக்கும்னா இப்படி இருக்கு நிறைய பேருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னா அலைக்கும் சலாம் பதில் சொல்லுவியா? அவன் உனக்கு அழகான வாழ்த்து தெரிவிக்கிறான், உன் மீது சாந்தி உண்டாகட்டும். நீ அங்கீகரிக்கிறார். ஒரு அங்கீகரிக்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்குது. நீ அவனுக்கு உன் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்லணுமா இல்லையா? அவன் உனக்கு ஒரு